இதை சாப்பிட்டா மாத்திரை மருந்து கூட தேவையில்லைங்க. ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. கடாய் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லி விதை சேர்த்துக்கிறேன். இந்த மல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. வாயு தொந்தரவு சரி செய்யும், அஜீரண கோளாறையும் சரி செய்யும், செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற உணவை நல்லா செரிக்க செய்யும். மூணு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மிளகு. மிளகு அதிகமாக சேர்த்தா காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வாசம் வரணும், லேசாக நிறம் மாறி வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். மிளகுலையும் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை சரி செய்யக்கூடிய மருத்துவ குணங்கள்லாம் நிறைஞ்சிருக்குதுங்க. நம்ம சாப்பிட்ட உணவை நல்லா செரிக்க வைக்கும், நல்லா பசியை தூண்டக்கூடியது, சளி தொந்தரவுகளையும் சரி செய்யும். இப்போ நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நாம் சேர்த்த மிளகு மல்லி விதை நல்லா நிறம் மாறி வருது. அதே சமயம் நல்லா வாசமும் வருது. அதுக்காக சரியாக வறுபடாமலும் நம்ம எடுத்துடக்கூடாது, ஓரளவுக்கு வறுபடணும். அதே சமயம் கரிஞ்சிடவும் கூடாது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டில் அப்படியே பரப்பி விட்டுட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ நம்ம மிளகு மல்லி விதை வறுத்த அந்த பேனையும் மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு துண்டு சுக்கு எடுத்திருக்கேன் இந்த அளவுக்கு. இதை நல்லா அப்படியே இடித்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா அப்படியே உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த சைஸில் நான் எடுத்திருக்கேன். நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்தோம், அதனால் அதுக்கு தகுந்த போல் இதை எடுக்கணும். இதை நாம் பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதை இடிச்சிட்டு தான் நாம் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா அரைப்படும். இந்த சுக்குலையும் பார்த்தீங்கன்னா நல்ல செரிமான பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற உணவை நல்லா செரிக்க செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கும். சளி தொந்தரவுகள், தொண்டை கரகரப்பு, தும்பல், இரும்பல், இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் வராமல் தடுக்கும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா பத்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நாம் வறுத்துக்கணும். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த சுக்கு வந்து நம்ம பாலில் இல்லைன்னா தண்ணியில் இழைச்சிட்டு தலையில் நம்ம பத்து போட்டோன்னா தலைவலி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுங்க. தலைவலி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையில் லேசாக எரிச்சல் ஏற்படும். அதாவது நெத்தி போட்டில் தான் நம்ம போடணும். அதில் லேசாக எரிச்சல் ஏற்படும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். தலைவலி போச்சுன்னா தான் அந்த எரிச்சலே நமக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நாம் முகம் கழுவிக்கலாம். இந்த மாதிரி தலைவலி வரும்போதெல்லாம் நாம் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த சுக்கு மட்டுமே நம்ம டீ வைக்கும் பொழுது கொஞ்சமாக பொடியை சேர்த்துட்டு அந்த சுக்கு டீ சாப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிடும். மூக்கு ஒழுகுதல், தும்பல், இந்த மாதிரி பல தொந்தரவுகள், சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் எல்லாமே சரியாகும். சாப்பிட்ட உணவுகள் எல்லாமே நல்லா செரிக்க வைக்கும். வாயு தொந்தரவு வராமல் தடுக்கும். இந்த மாதிரி பல விதமாக நம்ம நன்மைகள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்போ சுக்கும் பாருங்கள், வாசம் வர அளவுக்கு ஓரளவுக்கு வறுபட்டுடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
நாம் மல்லியும் மிளகும் வறுத்து வச்சுருந்த அந்த தட்டுலேயே மாற்றி விட்டுக்கோங்க. நல்லா சூடு ஆறட்டும். நாம் வறுத்து வச்ச பொருள்லாம் எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னு உங்ககிட்ட விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன துண்டு நீங்கள் அதையும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொரகொரப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம்தான் வரும். இதே நீங்கள் அதிகமாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம வறுத்துட்டு ஆற வச்சு அரைக்கிறோம். அதே மாதிரி பொடியையும் ஆற வச்சு ஸ்டோர் பண்ணுறோம். அதனால் ஆறு மாதம் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. நாம் எந்த கப்பில் குடிக்க போகிறோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு நாம் தண்ணி சேர்த்துக்கணும். சரியாக நான் ஒன்றரை கப் சேர்க்குறேன். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்ச இந்த பொடி இதிலேருந்து பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன், ஒருத்தர் சாப்பிட்றதுக்கு அரை டீஸ்பூன் போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இந்த பொடி எடுத்திருக்கேன். அதை இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும். ஒன்றரை கப்பு தண்ணி வந்து ஒரு கப்பு தண்ணி ஆகணும். அந்த அளவுக்கு இதை கொதிக்க விடணும். மிதமான தீயில வச்சுட்டு நம்ம சுண்ட விடலாம். இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாக நான் மிதமான தீயில வச்சு கொதிக்க விட்டுருக்கிறேன். ஒன்றரை கப்பு தண்ணி இப்போ ஒரு கப்பு தண்ணியாக மாறிடுச்சு. இதில் இனிப்பு சுவைக்காக பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதை நாம் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுடலாம். நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நமக்கு கொதிச்சா போதும். நாம் சேர்த்த நாட்டு சர்க்கரை பாருங்கள் நல்லாவே கரைஞ்சிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். உங்களுக்கு இனிப்பு எவ்வளவு தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, அருமையான sukku malli coffee தயாராகிடுச்சு. இந்த sukku malli coffee பார்த்தீங்கன்னா நம்ம வடிகட்டி தாங்க குடிக்கணும். ஒரு பவுலில் நான் வடிகட்டி போட்டுக்கிறேன். இப்போ நாம் இதை வடிகட்டிக்கலாம். நாம் என்ன தான் நைஸாக அரைச்சாலும் அதில் கொஞ்சம் திப்பி வரதான் செய்யும். அதுக்காக தான் நம்ம வடிகட்டி சாப்பிட்றோம். அவ்வளவுதாங்க, அருமையான sukku malli coffee தயாராகிடுச்சு. இதில் நம்ம பால் சேர்த்து சாப்பிடக்கூடாதுங்க. இதை அப்படியே தான் சாப்பிட்ணும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சமாக சேர்த்துட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பால் சேர்க்காம சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை எதுக்காக சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி, காய்ச்சல், சளி தொந்தரவு, மூக்கடைப்பு, தும்பல், இரும்பல், தொண்டை கரகரப்பு இது எல்லாத்தையுமே நமக்கு சரி செஞ்சிருங்க. இதை தினந்தோறும் நம்ம சாப்பிட்லாம். காலை மாலை நம்ம காஃபி டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை நாம் சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதை நான் கப்புக்கு மாற்றிடுறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அருமையான sukku malli coffee தயார் பண்ணிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாம தான் அதை மறந்துட்டோம். இப்போ மழை காலத்தில் இதை நம்ம சாப்பிட்றதுனால நான் சொன்ன மாதிரி காய்ச்சல், சளி தொந்தரவு, தலைவலி இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் இதில் குறிப்பாக ஒன்றே ஒன்று சொல்லணும், அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதில் நம்ம சுக்கு சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம், எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால அல்சர் தொந்தரவு இருக்கிறவங்க இதை நம்ம சாப்பிடக்கூடாது. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணும்னாலும் சாப்பிட்லாம். இல்லை காலை மாலை காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இரு வேளை கூட நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இல்லை வெறும் வயிற்றுல சாப்பிட்றது உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா காலை டிஃபன் முடிச்சதுக்கு அப்புறமா கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் பலவிதமாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் கப்புக்கு மாற்றிட்டேன். எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். பார்க்கும் பொழுது அப்படியே எடுத்து குடிக்கணும் போல் இருக்குங்க. மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக இருந்தது. அதை கொதிக்கும் பொழுது வீடே அவ்வளவு மணமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்லணுங்க. இந்த பொடியை வந்து நம்ம இந்த காப்பிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுன்றது கிடையாது. நீங்கள் காரக்குழம்பு இல்லைனா வத்த குழம்பு, சுக்கு மிளகு குழம்பு இந்த மாதிரி காரக்குழம்பு வைக்கும் போதெல்லாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் நீங்கள் வைக்கிற அளவை பொறுத்து அதில் சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாகவும் இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப காரமும் கிடையாது, அதே சமயம் காரம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அளவான அந்த சுக்கோட ஃப்ளேவர் தெரியுது, அந்த மல்லியோட ஃப்ளேவரும் தெரியுது, மிளகு ஏலக்காயோட ஃப்ளேவரும் தெரியுது. நான் சேர்த்த நாட்டு சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா அரை இனிப்பு தான் இருக்குது. எனக்கு அது போதுமானது. உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இல்லை பனங்கற்கண்டு கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நான் இன்னொரு தடவை குடிக்கிறேன். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கிறதுனால மொத்தமாகவும் குடிச்சிடலான்னு இருந்தது. நான் உங்களுக்கு குடிச்சு காட்டுறதுக்காக கொஞ்சமாக குடிச்சு காமிச்சேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ மழை காலத்தில் நிறைய பேருக்கு நான் சொன்ன தொந்தரவுகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்பொழுது மருந்து மாத்திரை கூட சாப்பிட வேண்டாங்க. ஹாஸ்பிட்டல் பக்கமும் போக வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி சாப்பிட்றது நம்மளுடைய உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.